அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக மீனவர்கள் படுகொலை செய்யப்பட்ட அந்த காலத்தில் சென்னையில் நடந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தில் அந்த வேதனையின் வலி தாங்க முடியாமல், இனி என் மீனவனை அடித்தால் நான் உன் மாணவனை அடிப்பேன் என்று பேசிட்டேன். கூடவே என் அன்பு மாமா திருச்சி வேலுசாமி இருந்தாங்க. அதில் அந்த ஆர்ப்பாட்டத்தில் அலுவலகத்துக்கு வந்து சேர்ந்தேன். ஐயா ஏகலைவன் எடுத்து உங்களை கைது செய்ய வந்துக்கிட்டு இருக்காங்கன்னாரு. அப்போ ஒரு 5 மணியை போல் கைது செஞ்சு சிறைப்படுத்துறதுக்கு புழலுக்கு அழைச்சிட்டு போனாங்க. என்னை புழலுக்கு உள்ளே கொண்டு போயிட்டாங்க. கூடவே வந்த மாமா எல்லாரும் காத்திருக்காங்க. சரி உள்ளே அடைச்சிட்டாங்கன்னு கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா என்னை பின் வழியை வேறு பக்கம் கொண்டு போயிட்டாங்க. எங்கே ஒரு விடுதலை செய்கிறாங்களா, எதுக்கு இப்படி தூக்கிட்டு போகிறாங்கன்னு. வண்டி வேலூருக்கு போகுது. வேலூர் சிறையில் போய் இரவில் என்னைய சிறைப்படுத்திட்டாங்க. இப்போ அங்கே 5 மாத காலம் சிறை தண்டனை. தொடர்ச்சியாக அந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போதெல்லாம் அரசு வழக்கறிஞருக்கு காய்ச்சல் வந்துடும், வயிற்று வலி வந்துடும், டெல்லிக்கு போயிடுவார், வேறு மாநிலத்துக்கு போயிடுவார். அந்த வழக்கை எடுத்துட்டா என்னை விடுதலை செய்ய வேண்டிய தேவை வந்துரும்ன்ட்டு வழக்கு நீட்டிக்கப்படுது. சரி, வேறு வழி இல்லை, தேர்தல் வேறு நெருங்குது. அப்போ எங்கள் மூத்தவர் சந்திரசேகர் அவர்கள்ட்ட சொல்லி வேறு அமர்வுக்கு வழக்கை மாற்றுங்க என்றார். அப்படி மாற்றி வேறு அமர்வுக்கு போகுது. அங்கே நீதியரசர், 2 நீதியரசர்கள் இருக்கிறாங்க. ஒருவருக்கு தமிழ் தெரியாது. அப்போ அவர் இந்த வழக்கு தமிழில் இருக்குது, நீங்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து கொண்டு வாங்கங்கிறாங்க. பக்கத்தில் இருந்த ஒரு நீதியரசர், இல்லை நான் உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்கிறேன், இப்போவே எடுப்பேன் வழக்கைன்னு எடுக்கிறாங்க. அரசு தரப்பு வழக்கறிஞர் என் மீது குற்றத்தை வைக்கிறார். உணர்ச்சி வசப்படுற மாதிரி பேசுகிறாரு. கேட்டவங்களுக்கெல்லாம் கோபம் வந்துருச்சு, அவ்வளவு கோவப்படுற மாதிரி பேசிட்டாரு அப்படின்னு குற்றச்சாட்டு. நீதியரசர் கேட்குறாரு, அப்படியா, நேற்று கூட இந்த பிரித்தானியா சேனல் 4 தொலைக்காட்சியில் ஒரு காட்சியை ஒளிபரப்புனாங்க.
ஈழத்து பெண் இசைப்பிரியாங்கிற பெண்ணை அவங்க மானவங்கப்படுத்தி கொலை செய்த காட்சியை காட்டினாங்க. பார்த்த எல்லாருக்குமே கோபம் வரும், எனக்கு கூட கோபம் வந்துச்சு. அப்போ அந்த தொலைக்காட்சி மேலே ஏன் நீங்கள் தேசிய பாதுகாப்பு போடல? அப்போ ஏன் போடல? சரி, என்னதான் பேசிட்டாரு சீமான். என் மீனவனை அடித்தா உன் மாணவனை அடிப்பேன்னு சொல்லிட்டாரு. அடித்தா தானே அடிப்பேங்கிறாரு, அடிக்கலைன்னா அடிக்க மாட்டார்ல. ஏங்க, ஒரு அரசும் கேட்காது, ஒரு தனி மனுஷனும் கேட்கக்கூடாது. என்ன உங்கள் பிரச்சனை? 5 மாதம் உள்ள வச்சுட்டு இல்லை, இன்னும் உங்கள் ஆத்திரம் அடங்கலையா? விடுங்க வெளியில், இந்த சட்டம் செல்லாது. என் மேலே போடப்பட்ட தேசிய பாதுகாப்பு சட்டம் செல்லாதவரை விடுங்க வெளியிலன்னு வெளியில் விட்ட நீதியரசர் தமிழ்நாடு மனுஷன். இப்படிப்பட்ட நீதியரசர்கள் வாழுகிற மண்ணில் தான் இவ்வளவு பெரிய நீதி பிழை நிகழ்ந்துருச்சு என்பதை நம்ம கவனத்தில் எடுக்கணும். இந்த புத்தகம் பிரெஞ்சில் பாப்பிலான்னு ஒரு புதினம், அதை எழுதியவர் ஹென்றி சாரியர்ன்ட்டு. அவன் இது போல செய்யாத குற்றத்துக்கு கொலை குற்றம் சாட்டப்பட்டு 13 ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவிச்சு விடுதலையாகிறான். அவன் அனுபவிச்ச கொடுமைகளை அவனே எழுதுறான். அது ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு மிக புகழ்பெற்ற ஒரு புதினம். அதை தமிழில் மதிப்பிற்குரிய ஐயா ராக்கி ரங்கராஜன் பட்டாம்பூச்சின்னு அதை மொழிபெயர்த்து எழுதுனாங்க. அதை குறிப்பிடுகிற போது இது உலகத்தின் மிகச்சிறந்த ஒரு மானுட சாசனம் என்று சொல்றாங்க. இந்த புத்தகத்தை படித்த பிறகு அதை தாண்டிய உலகத்தின் தலை சிறந்த மானுட சாசனம் என்று நமக்கு தோணுது. எல்லாமே நமக்கு தெரியும். இந்த புத்தகத்தில் இருக்கிற எல்லாமே நமக்கு தெரியும். என்ன நடந்தது, இப்ப அக்கா சிறையில் இருக்கிறாங்க, என்ன நடந்துச்சு, ஹரித்ரா அங்கதான் பிறந்தா, அவ எப்படி வெளியில வந்தா, எல்லாமே நமக்கு தெரியும். ஆனா படித்து கொண்டு போகும்போது தாஸ்னு ஒரு இளைஞனை சந்திக்கிறாங்க, அவரை நேசிக்கிறாங்க. அவன் வெளிநாட்டுக்கு போகணுங்கிற கனவுல இருக்கான். அவன் வெளிநாட்டுக்கு போயிடக்கூடாதா? போயிடுவானா? போயிடுவான்ல, எப்படியும் போயிடுவான். போயிடக்கூடாதா? ஏங்குது படிக்கும்போது மனசு. இந்த குற்ற நிகழ்வு நடந்துட்ட பிறகு இவங்க இதுல சிக்கிடக்கூடாதே என்று மனசு தவிக்குது. வாசிச்சுட்டு போகும்போது அவங்க சிக்கிட்டாங்க, தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க, அதெல்லாம் தெரியும். ஆனாலும் அந்த வாசிச்சுக்கிட்டு போற போது தப்பிடக்கூடாதா, இந்த சிபிஐ கண்ணில் அவங்க சிக்காம வேற எங்கேயாவது போயிடக்கூடாதா தோணிக்கிட்டே இருக்கு. எல்லாம் நடந்தது நமக்கு தெரிஞ்சும் கூட அது இது நடந்துடக்கூடாது, அது நடந்துடக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஓட்டத்தை, அதாவது அதை எழுத்துல கொண்டு வந்த இந்த பேராற்றல் என்னுடைய அன்பு சகோதரன் ஏகலைவனுக்கு அது எவ்வளவு பாராட்டினாலும் ஒரு கால் நூற்றாண்டு காயம், ஒரு கால் நூற்றாண்டு கண்ணீர், ஒரு கால் நூற்றாண்டு வேதனை, வலி. அதை படிக்கிற போது ஒரே நாளுக்குள் 25 ஆண்டுகளாக அவர் அனுபவித்த அந்த வேதனையை மொத்தமாக நமக்குள்ள கடத்தி விடுகிற ஒரு பேர் ஆற்றல் வந்து இந்த எழுத்துக்கு இருக்கு. அந்த வலிமை என்னுடைய அன்பு தம்பி ஏகலைவனுக்கு இருக்கு என்பதை நான் அதை பெருமையோடு சொல்றேன். ஏன்னா இப்போ அண்மையில் என்னுடைய தம்பி வெற்றிமாறன் ஒரு படம் எடுத்தான், விசாரணைன்னு. இன்னைக்கு தலை சிறந்த விருதான ஆஸ்கர் விருதுக்கு அது பரிந்துரைக்கப்பட்டு போயிருக்கு. அதை கோவையில் இருக்கிற நம்ம தோழர் சந்திரன் அவர் வாழ்க்கையில் நடந்ததை எழுதுனது. அதில் விசாரணையே காவல்துறை விசாரிக்கிறதா, ஆந்திர மாநிலத்தில் விசாரித்து இங்கே கொண்டு வந்து இங்கே காவல்துறை எப்படி அவங்கள பயன்படுத்தி சித்திரவதை செய்யுதுங்கிறதான். இப்படியெல்லாம் விசாரிப்பாங்களான்னு அதை பார்த்தபோது தான் நமக்கு தோணுது. சில பேர் நம்பவே இல்லை, இதெல்லாம் கற்பனையா மிகையா கூட சொல்லப்படுதுன்னு. இல்லை, மிகையை விட சில இடத்துல உண்மை ரொம்ப கொடுமையான மிகை இதாக உண்மை இருக்குது. அதில் இதில் இந்த விசாரணைங்கிற பேரில் அவங்க அனுபவித்த கொடுமை இருக்க, அதை சொல்லி மாளாது. அவங்க சொல்கிறாங்க, சொல்வதற்கு வார்த்தை இல்லை, எழுதுறதுக்கு எழுத்து இல்லை என்று கடந்து போகிறாங்க. ஒரு பெண், அதுவும் கர்ப்பிணி, கழிவறைக்கு போகிறதோட கூட கைவிலங்கோட ஆண்காவலர் நின்றுட்டு இருப்பாருன்னா இதை நீங்கள் எப்படி கற்பனை செய்வீங்க? இது அவ்வளவு கொடூர மனம், அவ்வளவு கொடூர மனம். சாட்சி எப்படியாவது பிதுக்கி எடுத்துடணும்னு நினைக்கிறார், வாக்குமூலம் வாங்கிடணும், ஒப்புதல் வாக்குமூலம் வாங்கணும்னு நினைக்கிறார் விசாரணை அதிகாரி. அப்போ என்னென்னவோ செஞ்சு பார்க்குறாரு. கடைசியாக உன்னை நிர்வாணப்படுத்தி வேற வழியே கிடையாது, நான் உங்களை வெளியில் இருக்கிற என் காவலர்களை வச்சு நான் வன்புணர்வு செய்ய வைக்கிறத தவிர வழி இல்லைன்ட்டு மேலாடையை உருவுறாரு. உருவும் போது அப்போ தான் அவ எழுதுறாங்க அந்த வார்த்தையில், நான் சறுக்கி விழுந்துட்டேன் இருள் இல்லைன்ட்டு. மானத்துக்காக வேற வழி இல்லாமல் மண்டியிட வேண்டியது வருது. சிவகாசியில் பட்டாசு தொழிற்சாலை தீ பிடிச்சிருது. உடையில தீ பிடிச்சோன்னா உடையை கலட்டி போட்டுறா அவ தங்கச்சி. ஓடி வர்றா உடையற்ற உடலோடு. தீ பிடிச்சிருச்சேன்னு காப்பாத்துறதுக்கு ஊர் மக்கள் ஓடியாராங்க. ஈர்த்த மாதிரி ஓடி வந்தவ ஆண்கள் ஓடி வர்றதை பார்த்துட்டு எந்த தீயிலிருந்து தன்னை காத்துக்கொள்ள ஓடி வந்தாலோ திருப்பி அதே தீக்கில ஓடி போய் விழுந்து இறந்துடுறான். அந்த மான மரத்தி வழியில வந்த ஒருத்தி மானத்துக்கு பயந்து சரி நீங்க என்ன சொல்றீங்களோ நான் கேட்கிறேன்றா. அப்படிதான் இந்த வாக்கு மூலம் பெறப்படுது. இந்த அதை வந்து எப்படின்னா, இந்த புத்தகத்தை படிச்சுட்டு என்ன தோணுதுன்னா, அதாவது ஒரு பெரிய ஆள்கிட்ட நம்ம அடி வாங்கிட்டு, அடி வாங்கினவன் வழி தாங்கினவன் திருப்பி அவனை எதிர்கொள்ள பயப்படுவான் பாருங்க. அப்படி இந்த புத்தகத்தை ஒரு தடவை படிச்சவன் திருப்பி படிக்க மாட்டான், தொட பயப்படுவான். அவ்வளவு வலியும் வேதனையும் அந்த புத்தகம் முழுக்க பரவி இருக்கு. எப்படி சோக படத்தை நம்ம திரும்ப திரும்ப பார்க்க மாட்டோமோ அது மாதிரி இந்த இதை படிக்கும்போது அவ்வளோ ஒரு கனத்த இதயம் வந்து நம்மளை அழுத்திடுது. அதில் சகோதரி பிரியங்கா வந்து அக்காவை சந்திக்கிறாங்க. அவங்க கேட்குறாங்க, நீங்கள் ஏன் இப்படி பண்ணிட்டீங்க? எங்கள் அப்பா ரொம்ப நல்லவர், ரொம்ப மென்மையானவர், எதாக இருந்தாலும் நீங்கள் பேசி சரி செஞ்சிருக்கலாமேன்னு சொல்கிறாங்க. அது சரிதான். ஆனால் அந்த அன்பு சகோதரிகிட்ட நமக்கு ஆயிரக்கணக்கான கேள்விகள் இருக்கு. அவங்க தந்தையிடம் கேட்க, இப்போ அவங்க தந்தையார்ட்ட நம்ம கேட்க முடியாது. நாங்கள் அவ்வளவு நம்பணும். எங்கள் இனம் ஆகச் சிறந்த ஒரு இனம், அறத்தின் வழி நின்ற மறவர் கூட்டம், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உலகங்களில் நேசித்து நின்ற ஒரு பெரும் அன்புக்கும் பெரும் பண்பாட்டுக்கும் சொந்தக்கார ஒரு இனத்தின் கூட்டம். இந்திய நாட்டை எங்கள் தந்தையர் நாடு என்று நம்பி நின்றுச்சு. இந்திய இராணுவம் வரப்போகுதுன்னு எங்களை காப்பாற்ற போகுதுன்னு நின்றுச்சு. ஒரு தச்சு வேலை செய்கிற ஆசாரி தன் உளியையும் கொட்டாப்புளியும் வித்துவிட்டு வந்து அந்த இராணுவத்துக்கு சோறுபட்டான். கோலம் போட்டு குலவை போட்டு வர வச்சாங்க, இந்த இராணுவம் எங்களை காப்பாற்ற போகுதுன்னு. பல்லாயிரக்கணக்கான நமது மக்களை கொன்று குவிச்சது ஐயா ராஜீவ்காந்தி அவர்கள் அனுப்பிய அமைதிப்படை. அதுவரை சிங்கள இராணுவம் கூட அவ்வளவு ஒரு அட்டுழியங்களை அக்கிரமங்களை செய்யல. கற்பனை செஞ்சு பாருங்க, நம்ம பெண்களை வன்புணர்வு செய்து மார்பகங்களை வந்து கடிச்சு கொதறி கர்ப்பிணி பெண்களை வயது முதிர்ந்தவர்களை எல்லாரையும் சாலையில நடுச்சாலையில கிடத்தி உயிரோடு அப்படியே கிடத்தி இராணுவ டேங்கர் பீரங்கி வண்டியை வச்சு இடுப்புக்கு கீழே அப்படியே ஏற்றி நசுக்கி கொன்றுச்சு. அதுல 3 வயசு குழந்தை இப்படி கும்பிட்ட மேனிக்கே செத்து கிடந்துச்சு. அந்த பச்சிளம் பிள்ளை உங்க தேசத்துக்கு உங்க தந்தைக்கு உங்களுக்கு செஞ்ச பாவம் என்னன்னு நமக்கு கேட்க தோணுது. உங்களை நம்பி நின்னமே, எப்படி எதுக்கு இப்படிப்பட்ட துரோகத்தை செஞ்சீங்கன்னு நம்ம கேட்க தோணுது. இவ்வளவு பெரிய ஒரு வல்லாதிக்கத்தின் தலைவர் வலிமைமிக்க தன் இராணுவத்தை அனுப்பி ஒரு தேசிய இனத்தின் விடுதலை போராட்டத்துல 3 ஆண்டு காலம் ஒரு கருப்பு காலமாக உருவாக்கிட்டார். எத்தனை கேள்விகள் அவர்களிடத்துல கேட்க நமக்கு இருக்கு, எவ்வளவு கேள்விகள். உங்க தந்தையின் மரணத்திற்கு பிறகு போராளிகள் இயக்கத்தை விடுதலை புலிகளை நீங்க பயங்கரவாதிகள்னு சொல்றீங்க. ஆனால் அன்னைக்கு நீங்க ராணுவத்தை அனுப்பும் போது எந்த குற்றச்செயலை செய்தார்கள்? எதற்காக அவர்கள் மேலே வன்மம் கொண்டு அவர்களை அழிச்சு ஒழிக்க நீங்க தாக்குதல் நடத்துனீங்க? பிரச்சனை தமிழர்களுக்கும் சிங்களர்களுக்கும். உங்க தந்தையார் போய் ஜெயவர்தன் அவர்கள் ஒப்பந்தம் போடும்போது தமிழர்களில் யாருமே பிரதிநிதிகளாக வைக்காம ஜெயவர்தனையும் உங்க தந்தையும் மட்டுமே முடிவெடுத்து ஒரு ஒப்பந்தத்தை போட்டு இதை எப்படி நீங்க இதை ஏற்றுக்கொள்ளணும் திணிக்கிறது ஒரு வல்லாதிக்க திமிரா இல்லையா? இந்த கேள்விகளுக்கு என்ன பதில் இருக்குது? அண்ணன் திலீபன் அவர்கள் கேட்கிறாங்க, ராஜீவ்காந்தி அவர்கள் இந்த ஒப்பந்தத்தை போட போற போது ராணுவ அணிவகுப்புல விஜய் முனின்னு ஒருத்தன் ஓங்கி அடிக்கிறான் துப்பாக்கி கட்டையில. அடிச்சவன அழுத்தி பிடரியை பிடிக்கிறாரு. அழுத்தி பிடரியை பிடிக்கிற இந்திய பெருந்தேசத்தின் தலைவர் ஐயா ராஜீவ்காந்தி அவர்களே, ஒரு நாட்டின் மிகப்பெரிய தலைவரையே ராணுவ அணிவகுப்பில் இப்படி துப்பாக்கி கட்டையால் அடிக்கிறானே, அப்ப ஆதரவற்று நிற்கிற அப்பாவி தமிழ் மக்களை இந்த ராணுவம் எப்படி அடிச்சிருக்கும்னு அழுத்தி பிடிக்கும் போது நீங்க ஏன் ஐயா அந்த ஒரு நொடியில் யோசிச்சிருந்தா இவ்வளவு பெரிய பின்னடைவு, இவ்வளவு பெரிய வந்தே இருக்காது. கோடிக்கணக்கான கேள்வி இருக்கு அன்பு சகோதரி பிரியங்கா அவர்கள்ட்ட நம்ம கேட்கறதுக்கு. அதுக்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. இதே உங்க அப்பாவை கொன்னுட்டோன்னு நீங்க நினைக்கிறீங்க. உங்க அப்பா சாதாரண சின்ன பசங்க, நாங்க ஒரு கூட்டத்துக்கு வந்தாலே 4 பேர் கூட வந்து வண்டியில் ஏற்றி விடுறான், கூட்டிட்டு போறான், மேடையில் ஏற்றி விடுறான். ஒரு மிகப்பெரிய நாட்டின் தலைவராக இருந்தவர், அடுத்து அதிபராக போறாருங்கிற ஒரு எதிர்பார்ப்புல தேர்தலை எதிர்கொள்றவர் தன் தாயார் சிலைக்கு தான் மாலை போடுறாரு. அந்த தாயார் இந்த கட்சியின் தலைவி, மாலை போட்டுட்டு தனியா வர்றாரு. அப்ப இந்த தலைவர்களெல்லாம் ஏன் எங்க அப்பாவை தனியா விட்டு நீங்கெல்லாம் எங்க போனீங்கிற கேள்வியை, எங்க அக்காட்ட கேட்கிற கேள்வியை உங்க கட்சியிலே இருக்கிற அந்த தலைவர்கள்ட்ட ஒரு தடவை கூட நீங்க கேட்கல. ஏன் கேட்கல நீங்க? அவர்கள் எல்லாருக்கும் உயர்ந்த பதவியை கொடுத்து கூட வச்சிருக்கீங்களே, இன்னும் வச்சிருக்கீங்களே, ஒருத்தர் கூட வரல. தன் தலைவரை அவங்க தாயார் சிலைக்கு மாலை போடும்போது கூட போயிட்டு கூட வருவாங்களா இல்லையா? வரணுமா இல்லையா? ஏன் வரல? ஏன் வரல? எத்தனையோ கேள்வி. அதை விட கொடுமை, குழந்தை பிறந்துருச்சு, குழந்தைக்கு பால் இல்லை, அதுக்குரிய பராமரிக்க முடியல, சிறையில் எப்படி எப்படி கொசு கடிக்க எப்படி இருக்குன்னு அது அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியும். அப்போ அந்த மகளை பிரியணும். அந்த பிரிவை பார்க்குற போது கவிப்பேரரசு வைரமுத்து சொல்கிறார், உறவை பிரியறது அல்ல சோகம், சொத்துக்களை பிரியறது அல்ல சோகம், மரம் ஆடு மாடுகளை பிரியறது அல்ல சோகம், தான் பிறந்த தாய் மண்ணை பிரியறதான் பெருத்த சோகங்கிறாரு. அதற்கிணையா ஒரு தாய் பெற்ற பெண்ணை பிரிகிறதும் பெருத்த சோகம்தான். அந்த சோகத்தை அவர் சொல்லுகிற போது அதை கடந்து நம்மளால வர முடியல. கடைசியா இன்னைக்கு ஹரித்ரா போய் வளர்ந்துட்டா, ஓரளவு பெரிய பொண்ணாயிட்டா. அவங்க எழுதும்போது மரண தண்டனை உறுதி ஆயிடுச்சு. அப்போ சொல்லுறாங்க, மகளே, என் அன்பு மகளே, எனக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படுகிற போது உன் கடைசி ஆசை என்ன என்று கட்டாயம் சிறைத்துறை கேட்கும்போது நான் வந்து ஒரே ஒரு நாள் என் கணவரோடும் மகளோடும் ஒரே ஒரு நாள் நான் வாழணும். அப்படி வாழுகிற போது ஓரளவு வளர்ந்து விட்ட என் மகளுக்கு என் கையாலே நான் சமைச்சு அவளுக்கு ஊட்டி விடணும். என் கணவரும் நானும் என் மகளை தோளில் கிடத்தி கொண்டு ஆசை தீர அழுது முடிக்கணும். அப்போ என் மடியில் கிடத்தி கொண்டு, என் மகளே எங்களை மன்னித்துக்கொள், நிராதரவா நிர்கதியா ஆதரவற்று உன்னை விட்டு விட்டு செல்வதற்கு எங்களை மன்னித்துக்கொள் என்று ஓவென்று கதறி அழணும்னு என்று எழுதுகிற இடத்த எவனுமே வழி இல்லாமல் கடந்து போக முடியாது. அது வந்து எதுவுமே ஒருத்தர் கற்பனையில் எழுதலை, எல்லாமே நடந்திருக்குங்கும் போது அதை தாங்கவே முடியல. இப்போ என்ன கடைசியாக என்ன வருது, இதே அக்கா நளினியுடைய விடுதலை 2 முறை உயர்நீதிமன்றத்துக்கு வரும்போது நீதிமன்றம் சொல்லுது, நளினியின் விடுதலை மாநில அரசின் கையிலே இருக்குதுன்ட்டு.
அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி. அந்த மாநில அரசு சொல்லுது, நளினியை விடுதலை செய்ய முடியாது. அதற்கு காரணம், நளினி விடுதலை ஆனால் முக்கியமானவர்கள் வாழ்கிற தெருவில் வந்து வாழ்வார். அப்ப அந்த முக்கியமானவர்கள் உயிருக்கு பாதுகாப்பு இருக்காது, அதனால விடுதலை இல்லை. இது இந்த வழி இருக்குல்ல, இந்த புத்தகத்தில் இருக்க எல்லா வழியும் விட கொடிய வழியா இருக்கு. நானு நெய்வேலியில கூட்டம், நெய்வேலியில கூட்டத்துக்கு அனுமதி கேட்கும்போது இதே திமுக அரசு எனக்கு காவல்துறை எழுதி கடிதம் கொடுக்குது கூட்டத்துக்கு மறுத்து. சீமான் இங்கே பேசினால் மின் உற்பத்தி பாதிக்கப்படும். இது எப்படி வேடிக்கையா இருக்கோ அது மாதிரி இது ஒரு வேடிக்கை. நளினியை கூப்பிட்டு, நளினி முக்கியமானவர்கள் இருக்கிற இடத்துல குடியிருக்காதம்மா, வேற எங்கேயாவது போயிருமா, முடிஞ்சு போச்சு இல்ல. ரெண்டு முறையும் இதே காரணத்தை சொல்லுச்சு அந்த அரசு. எப்படி இருக்கு பாருங்க. இன்னைக்கு இன்னைக்கு 7 பேரையும் விடுதலை செய்யணும், நளினியை உடனே விடுதலை செய்யணும். இந்த கொடுமையை எங்க போய் சொல்றது? எங்க போய் சொல்றது? நான் ஒரு முடிவு எடுத்தேன், இவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது பாசம் நல்லா இருக்கு, பதவியில் இல்லைன்னா நம்ம மேல ரொம்ப பாசமா இருக்கு, அதனால கடைசி வரை பதவி இல்லாம பார்த்துக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கு. ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கு. என்ன சொல்றாரு? இங்க பிரச்சனை என்னன்னா, இந்த மேடையில் இருக்க எல்லாருக்கும் நோக்கம் இருக்கு, அதிகாரம் இல்லை. அதிகாரம் இருக்கிறவனுக்கு நோக்கம் இல்லை. இது ஒரு கால முரண், இது ஒரு கால முரண். அதுதான் என் ரத்தம் வேல்முருகன் சொல்றாரு, இது ஒரு கால முரண், இதை உடைக்கணும், இதை அவங்க உடைக்கணும். இப்ப ஏன் இப்ப எங்க அண்ணன் கூட கேட்டாங்க, வைகோ அண்ணா வந்தோடனே பெரிய அரங்கம் பிடிச்சிருக்கலாமே, யாருன்னா அனுமதி தருவா? எவனும் தரமாட்டான். உண்மை அதுதான். இப்ப இதுக்கே 1000 பிரச்சனை. இங்க பாருங்க, தலைவர் பிறந்த நாள் நாளை மறுநாள் ரத்த தானம் குருதி கொடை கொடுக்க அனுமதி இல்லை. நம்ம ரத்தமே செல்லாதுன்ட்டான். நோட்டு செல்லாது வேற, ரத்தமே நீ வேணாங்கிறான், நீ பேசாதேங்கிறான். நம்ம பேசி ஒன்னா அவன் கேட்க போறது இல்லை, நமக்கு ஓட்டு போடுறாங்க அது இல்லை. ஆனால் இவன் பேசவே விடுறது இல்லை. எப்படிப்பட்ட அடிமைகளா நம்ம இருக்கணும்னு பார்த்துக்கிறீங்க, எப்படிப்பட்ட அடிமைகளா இருக்கணும்னு பாருங்க. இங்க பேசி எல்லாரும் குறிப்பிட்டாங்க, காந்தியை சுட்டு கொன்னவர்கள் RSS இயக்கம் தடை செய்யப்படுது. 16 ஆண்டுகள் 16 மாதங்கள் கூட அந்த தடையை நீட்டிக்க முடியல, நீக்கிட்டார். ஆனா கால் நூற்றாண்டு காலமா அந்த தடை ஒன்னையே சொல்லி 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 எந்த எழுச்சியும் இந்த நிலத்துக்குள்ள வரவிடாம பார்த்துக்கிறாங்க. முடிக்கும் போது அக்கா என்ன சொல்றாங்க, இனி எஞ்சிய காலங்கள் இப்படியே இந்த இருட்டிலே கழிய போகுதா, இல்லை ஒரு நாள் விடிய போகுதா, இது காலத்தின் கையிலும் ஆட்சியாளர்கள் கையிலும் தான் இருக்குங்கிறாங்க.
இங்கே இருக்கிற ஆட்சியாளர்களை நமக்கு தெரியும் எப்படி செய்வாங்கன்ட்டு. அப்போ இருக்கிற ஒரே வழிதான் இருக்குது. நோக்கம் இருக்கிறவன் கையில் ஒரு நாள் அதிகாரம் பிறக்கும். அன்னைக்கு சிறை கதவு திறக்கும். இதை விட்டா வேற வழி இல்லை, வேற வழி இல்லை. அதை நோக்கிய பயணம் நமக்கு அவசியப்படுது. நான் அக்காவை சந்தித்து பல தடவை சந்தித்து பேசிட்டு வருவேன். அப்போ திருமணமானதில் கையில் கூட்டிகிட்டு போகிறேன். கையில் முத முறையாக பார்க்கும்போது காலில் விழுந்து வாழ்த்து வாங்குது, அழுகுது. ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. எங்கள் அக்கா அந்த இதுலேயும் அவளுக்கு ஒரு புடவை வாங்கி வச்சுருக்கு. அந்த புடவையை கொடுத்துட்டு டக்குன்னு ஒரு 1000 ரூபாய் கையில் 1000 ரூபாய் வச்சுருந்து கொடுக்குது. கையில் வந்து தயங்குது, வேணாம் அக்கான்னு. இல்லை இல்லை வாங்கிக்கப்பா அப்படின்னு சொல்லுப்பா, நீ சொன்னால் தான் வாங்குன்னு என்கிட்ட சொல்லி, சரி வாங்கிக்க அப்படின்னு. வண்டியிலேருந்து உட்காந்து பிரிச்சா தான் அது 3000 இருக்குது. இந்த 1000த்துக்குள்ளே வீடு வர வரைக்கும் கையில் வந்து அழுதுகிட்டே வருது. இவ்வளோ கஷ்டத்துலேயும் அக்கா நான் வெறும் 1000ன்னு நினச்சேன், 3000 கொடுத்துட்டாங்களா. அந்த மாதிரி ஒரு மனசுள்ள மனுஷி எங்கள் அக்கா. அதை வந்து விடுதலை செய்யணுங்கிறது நளினி மட்டும் இல்லை, 7 பேர் விடுதலையும் ஏன் நம்ம சொல்கிறோம்னா, இந்த விடுதலையே சாத்தியப்படுத்த முடியாத தமிழன் இனத்தின் விடுதலை எப்படி சாத்தியப்படுத்துவாங்கிற கேள்வியை நம்ம எழுப்பி பார்க்கணும். ஒரு அற்ப சிறை கதவையே உடைக்க முடியல நம்மளால், அப்புறம் எப்படி நம்ம இனத்தின் விடுதலையை வென்றெடுக்க போகிறோங்கிற கேள்வியை நம்ம எழுப்பிக்கணும். புத்தகம் வந்து நான் மறுபடியும் பதிகிறேன், இது உலகத்தில் தலை சிறந்த ஒரு மனித மானுட சாசனம். கட்டாயம் எல்லாரும் வாங்கி படிங்க. நான் சொன்னதுனால ரொம்ப சோகமாக இருக்குமோன்னு நினைக்காதீங்க, படிங்க. இது வந்து நளினிக்கு ஏற்பட்டது, 7 பிள்ளைகள் நம்ம பிள்ளைகளுக்கு ஏற்பட்ட அவமானமோ அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனத்திற்கான அவமானமாக அது ஒரு எப்படி சொல்றது, துன்புறுத்தலாக, வலியாக, வேதனையாக தான் நீங்கள் இந்த உணரணும். அப்போ இந்த காயத்தை தாங்கி நிற்கிற அந்த மனுஷிக்கு, அவளோட உறுதிக்கு நம்ம வந்து வாழ்த்து சொல்லணும். அவங்க விடுதலைக்கு போராட வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமை என்று உணர்ந்து நிற்கணும் என்று அன்போடு வேண்டுகிறேன். உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.